தமிழொலி சொந்தங்களுக்கு வணக்கம் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் முதலில் தலைப்பு செய்திகள் ஜனாதிபதியின் புதிய திட்டம் நாட்டுக்கு கிடைக்கவுள்ள பல மில்லியன் டாலர்கள் மஹிந்த ஆட்சியில் நிகழ்ந்த கொடூரம் இன்று வழங்கப்படவுள்ள தீர்ப்பு எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் மொனராவளி பகுதியில் கோர விபத்து இருவர் டெஹிபலியில் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட சட்டத்தரணி சொத்துக்கள் கொள்ளை நாட்டு மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு தென்னிலகையின் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை இலங்கையில் நடந்த கொடூரம் அவரது மனைவியையும் தாக்கிய பாடசாலை மாணவர்கள் குறித்து கல்வி அமைச்சு எடுத்துள்ள அதிரடி முடிவு தொடர்பான விரிவான செய்திகள் நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் விவசாயத்தை மேம்படுத்த விவசாயிகளை தயார்படுத்துவதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அடுத்த புரட்சி என வனவிலங்கு மற்றும் வன வளங்கள் பாதுகாப்பு மற்றும் நிர்வாசன அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி தெரிவித்துள்ளார் ரத்தினபுரியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரதேச விவசாயிகளுக்கு நவீன விவசாய உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார் இதேவேளை புத்திசாலித்தனமான விவசாய நடவடிக்கைகள் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது அவரது வேண்டுகோளுக்கு இணங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இந்த உடன்பாட்டை எட்டியுள்ளது என்றும் மேலும் கூறியுள்ளார் மக்களின் எழுச்சிக்கு மானியம் வழங்குவதல்ல சுதந்திரமாக எழுந்து நிற்பதற்கான பலத்தை வழங்குவதே முக்கியம் காலாவதியான விவசாய முறைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நாட்டில் உள்ள விவசாயிகள் சமூகத்திற்கு நவீன நேரம் வந்துவிட்டது என கூறியுள்ளார் கிராமத்தில் மூன்று பேர் உயிரிழந்து ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைய காரணமாக இருந்த துப்பாக்கிச் துப்பாக்கிச்சூடு தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று வழங்கப்படவுள்ளது காம்பகா வெளிவேறிய அருகே அமைந்துள்ள ரதுபஸ்வெல கிராமத்தில் பிரபல வர்த்தகரும் பொதுஜன பெருமுனவின் தற்போதைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினருமான தமிக்க பேரவைக்கு சொந்தமான ஹேலிஸ் நிறுவனத்தின் தொழிற்சாலை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது குறித்த தொழிற்சாலையின் ரசாயன கழிவுகள் காரணமாக ரதுபஸ்வெல கிராமத்தின் நிலத்தடி நீர் மாசுபட்டு குடிநீருக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டது இதன் காரணமாக தங்களுக்கு சுத்தமான குடிநீர் வசதி செய்து தரக்கோரி கிராம மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி பெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர் அன்றைய போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக இருந்து தமிக்கபரேரா மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் அன்றைய செயலாளர் கோடபாய ராஜபக்ச ஆகியோருக்கிடையில் நிலவிய நெருங்கிய நட்பு காரணமாக

மூவர் உயிரிழந்து ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் மாணவர்கள் காயமுற்றிருந்தனர் ராஜ்பக்ச அரசாங்கம் தோல்வியுற்று நல்லாட்சி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிரிகேடிய தேசப்பிரிய குணவர்த்தன உள்ளிட்ட நான்கு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டனர் தமைக்கபுரே ராவின் கேலிஸ் நிறுவன தொழிற்சாலையும் அங்கிருந்து அகற்றிக்கொள்ளப்பட்டது இந்நிலையில் நீண்ட காலமாக நடைபெற்று வந்த ரத்பஸ்வேல சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு ஒன்று கம்பகா மேல் நீதிமன்றத்தில் வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது நாட்டில் எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கமைய இந்த தீர்த்தம் மேற்கொள்ளப்படலாம் மேலும் இதன் போது எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என்று எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது கடந்த மாதம் அளவில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை பாரிய உயர்வு இருந்த நிலையில் அடிப்படையாக கொண்டு எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டது இந்த நிலையில் ரூபாவின் பெருமதி மேலும் வலுவடைந்து வரும் நிலையில் இந்த மாதமும் எரிபொருளின் விலையில் மக்களுக்கு சாதகமான திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது எனினும் உலக சந்தையில் எரிபொருளின் விலையில் ஏற்படும் மாற்றங்களையும் கருத்தில் அறிவிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது மொனராவளி மாவட்டத்தின் செவனக்கல சந்தை கெனிக்கல் பலச பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர் இந்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர் செவனகல இருந்து கெனிக்கல் பலச நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் சைக்கிள் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது இந்த விபத்தில் வயதும் மற்றும் நாற்பத்தி ஆறு வயது இருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர் இதேபொலி அவிசாவலை கொழும்பு வீதியில் ரக்ஷபான சந்தைக்கு அருகில் கார் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த வெலம்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் தனியாக வசித்து வந்த திருமணமாகாத வயோதிப சட்டத்தரணி ஒருவரை படுக்கையில் வைத்து மர்மமான முறையில் படுகொலை செய்து சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர் வசித்து வந்த வயதான செபாலிகா சாந்தனி சதரசிங்க என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார் இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சடதரணி வீட்டில் தனியாக காலத்தை கழித்துள்ளதாகவும் அவரது சகோதரர் கனடாவில் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர் சகோதரரை தொடர்ந்தும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுள்ள அவர் பதினைந்தாம் தேதி தொடர்பு போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது இந்த தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கனடாவில் வசிக்கும் சகோதரர் மெரிக்கானாவில் வசிக்கும் தனது நண்பரிடம் கூறியதை அடுத்து நேற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது அடுத்து விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் மர்மமான முறையில் சடதரடி படுகொலை செய்யப்பட்டு சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளமையை கண்டுபிடித்துள்ளனர் இந்நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கின்றனர் வாக்காளர் பதிவு விவரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு விசட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது ஆணைக்குழு உள்ளிட்ட விசட அறிக்கை மேலும் குறிப்பிடுகையில் அதன்படி முப்பத்தி ஓராம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன் பிறந்த குடிமக்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளதா என உடனடியாக கிராம அலுவலரிடம் விசாரிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது இளைய தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்திற்கு சென்று உங்களின் விவரங்கள் சரியாக சரிபார்க்கலாம் எனவும் பாதாள கும்பல்களை கட்டுப்படுத்த விசேட பயிற்சி பெற்ற முப்பது போலீஸ் குழுக்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர் குறித்த விசேட நடவடிக்கையின் போது இந்த விசேட குழுக்கள் அதிகாரிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது உதவி போலீஸ் ஒருவரின் கண்காணிப்பின் கீழ் நோய்கள் மற்றும் தாக்குதல் படையணி என்பவற்றையும் கொண்டுள்ளன இதற்கிடையே மாத்தரை மெரிச பிரதேசத்தில் நிலைப்படுத்தப்பட்டிருந்த துரித போலீஸ் படையணி தற்போது மாத்தரை மாத்தரை இசத்தி நகரத்திற்கு இடம் மாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது

இந்நிலையில் குறித்த பூசகர் பூஜை அவரையும் அவரது மனைவியையும் தாக்கியுள்ளனர் இதனையடுத்து பிரதேசவாசிகள் சந்தை நபர்கள் இருவரையும் சுற்றி வளைத்து பிடித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர் இதனையடுத்து சந்தை நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கலை பின் போலீசார் மேலதைய விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்களை இடைநிலை தரங்களுக்கு இணைப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு முடிவை செய்துள்ளது அரச காலங்களில் விளையாட்டு திறன்களின் அடிப்படையில் மாணவர்களை அனுமதிக்காது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது மேலும் இதனுடன் சம்பந்தப்பட்ட சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் கல்வி வலியுறுத்தியுள்ளது இது தொடர்பில் பாடசாலை அதிபர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை கல்வி அமைச்சு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்திரன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்தீருங்கள் நன்றி